எனக்கு ஒரு 2வது மகன் பிறந்தான். பிறந்த அவன் 1.5 வயதிலே மரித்தான். நான் வேறு ஒரு இடத்திற்கு 400 கிலோமீட்டர் உள்ள தூரத்தில் இருக்கிற இடத்திற்கு நண்பர் சுவிசேஷ ஜபக்குழுவின் மிஷினரிகளுக்கு பிரசங்கம் பண்ண அழைக்கப்பட்டிருந்த 5 நாட்களுக்காக 3 நாள் பிரசங்கத்தை முடித்தேன். பாதி தான் அவர்கள் கொடுத்த தலைப்பிலே பேசியிருந்தேன். மீதியை பேசுவதற்குள் என் மனைவி எனக்கு செய்தி அனுப்பினாள், நம்முடைய பிள்ளை மரித்து விட்டான் என்று. 1.5 years. I love that baby. அதை அவனை நான் அதிகமாய் நேசித்தேன். அவனோடு கூட நான் அதிக நேரத்தை வீட்டில் இருக்கும்போது செலவழித்திருந்தேன். ஆனால் இப்பொழுது என்னுடைய கடமை ஒரு பக்கம், என்னுடைய மகனை போய் புதைக்க வேண்டிய அவசியம் ஒரு பக்கம். நான் என்ன சொன்ன அனுப்பினேன் தெரியுமா? என் மனைவி அவள் பார்த்து கொள்வாள் என்று சொல்லி அனுப்பிவிட்டேன். நான் போகவில்லை. It was just 400 kilometers. நான் ஜான்சியில பேசிக் கொண்டிருந்தேன். என் மனைவி இருந்தது டெகிரியான்சோன் என்கிற பட்டணத்தில். அந்த நாள் ஒரு ஹோலி பண்டிகை. ஆகையினால ஒரு கடையும் கிடையாது, ஒருவரும் வேலைக்கு கிடைக்க மாட்டார்கள். என் மனைவியும் அவரோடு கூட சேர்ந்த 2 சகோதரர்கள் மாத்திரம். என் மனைவி தன்னுடைய கையால் அந்த குழியை தோண்ட வேண்டிய சூழ்நிலை உண்டாயிற்று. ஒரு காஃபின் தானம் செய்ய முடியாதபடி வந்த சுவிசேஷ பிரதிகள் வந்த அட்டை பெட்டியிலே என்னுடைய செல்ல பிள்ளையை போட்டு தான் என் மனைவி புதைத்தாள். You may say I am a mad fellow, crazy man. நீங்கள் சொல்லலாம் பைத்தியக்காரன் என்று. ஆனால் என் மனைவியை பார்த்து நான் கேட்டேன், நான் வருவேன் என்று எதிர்பார்த்தாயா? அவள் சொன்னால் இல்லை. அவள் என்ன சொன்னால் தெரியுமா? சிலுவையில் அறையப்பட்டிருக்கிற ஒரு மனுஷனை எனக்கு மனிதனாக கொண்டிருக்கிறேன். அவர் தன்னுடைய பணியை முடிக்கும் முன்னால வரமாட்டார் என்று சொன்னாள். நான் எதற்கு சொல்லுகிறேன் என்றால், சில நேரங்களிலே நம்முடைய ஆசா பாசங்கள் நாம் ஆண்டவருக்கு எப்படி நிற்கிறோம் என்பதை காட்டிக் கொடுக்க போதுமானவைகள். ஐயா, அன்றைக்கு நீங்கள் செய்தீர்கள், இன்றைக்கு எப்படின்னு கேட்பீர்கள். கடந்த வருடத்தின் ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி என்னுடைய தாய் மரித்தார்கள் தூத்துக்குடி பட்டணத்தில். நன்றாய் கவனியுங்கள். 10 மணிக்கு இரவு எனக்கு போன் வந்தது.
என்னோடு கூட சேர்ந்தவர்கள், அண்ணன் உங்களை ராத்திரியோடு ராத்திரியாக நாங்கள் கல்கத்தாவுக்கு கொண்டு போகிறோம், காலையில பிளைட் பிடித்து நீங்கள் போய் அவருடைய அடக்கத்திலே கலந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அடுத்த நாளிலே 45 பேருக்கு நான் ஞானஸ்தானம் கொடுக்க வேண்டியிருந்தது. நாங்கள் இருக்கிற பகுதிகளிலே உடனே மீடியா வந்துவிடும், உடனடியே டிவியில போட்டு விடுவார்கள், மதமாற்றம் செய்கிறார்கள் என்று கலவரம் உண்டாக்குவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆகையினாலே நான் போகக்கூடாது, 45 பேருக்கு ஞானஸ்தானம் கொடுக்க வேண்டும். அடுத்த நாளுக்கு அடுத்த நாள் நான் ரஷ்யாவிலே மாஸ்கோ பட்டணத்திலே ஒரு பெரிய பாஸ்டர்ஸ் கான்ஃபரன்ஸில் பேசுவதற்கு புறப்பட்டு செல்ல வேண்டும். நான் என்னுடைய தங்கையை கூப்பிட்டு நான் சொன்னேன், ஒரே மகன், தலைமகன், என் தாய் என்னை 3.5 வயதிலே இந்த வேதத்தை வாசிக்க சொன்னவர்கள், சொல்லிக் கொடுத்தவர்கள், என்னை நேர்த்தியாய் வளர்த்தவர்கள். எனக்கு பொறுப்பு இருந்தாலும் கூட தாயை காட்டிலும் என் ஆண்டவரை நேசிக்கிறபடியினாலே நான் என் தங்கைக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், நான் வரமாட்டேன், நீங்களே புதைத்து விடுங்கள். ஒரு மாதத்திற்கு முன்னதாக இங்கே சென்னைக்கு கூட்டங்களுக்கு வந்திருந்த போது என் தாயிடத்துல நான் சொல்லியிருந்தேன், அம்மா நீங்கள் மரித்தால் கூட ஆண்டவருடைய பணி எனக்கு இருக்குமானால் நான் புதைக்க வரமாட்டேன், நீங்கள் வருத்தப்படக்கூடாது என்று சொல்லியிருந்தேன். என் அம்மா என்ன சொன்னார்கள் தெரியுமா? 87 வயதான என் தாய், உன்னை என்றைக்கு ஊழியத்துக்கு போனேன் அன்றைக்கே பலிபீடத்தில் வைத்து விட்டேனடா, நான் எதிர்பார்க்கவில்லை. இந்த காலை வேளையில வெறும் விசுவாசியாக ஒரு பிசாசுக்கு ஈக்குவலாக இருக்க போகிறீர்களா, அல்லது அதை தாண்டி என் ஆண்டவரை நான் நேசிக்கிறேன் என்று சொல்கிற ஒரு சீஷனாக மாறப்போகிறீர்களா?
அழைத்தவரே உம்மில் நிலைத்திடவே, அவனில் உமக்காய் உழைத்திடவே. அழைத்தவரே உம்மில் நிலைத்திடவே, அவனில் உமக்காய் உழைத்திடவே. அர்ப்பணிக்கின்றேன் இன்றே என்னை, ஏற்றுக்கொள்ளும் என் இயேசுவே. அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுக்கிரகம் தர வேண்டுமே.